இன்னைக்கான வீடியோ யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தோல்வியே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய Dabang Delhi K C versus Telugu Titans. தெலுங்கோட riding department நேற்று ரொம்பவே மோசமாக இருந்தது. பாரத்தும் சரி விஜய் மாலிக்கும் சரி ஆடவே விடலை நம்ம டபாங் டெல்லி. தெலுங்கோட ரைடிங் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டார்டிங்கில் கை வாங்கியிருந்தாலும் கடைசியில் முடிச்சு விட்டாங்க நம்ம டபாங் டெல்லி. பின்கோடு மாதிரி தெலுங்கு ரைட் பண்ணிடுறாங்க. மாலிக் அஞ்சு, அப்புறம் அஜித் பவார் நாலு, பரத் மூணு. இது என்னங்க ரைடு? டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சித்து, அவரை சிவம் சண்டே, அவர் அன்கித்து, மொத்தமே நாலஞ்சு டேக்கிள் தான். டெல்லியில ஆசு மாலிக்கு அடி தோத்துருவாங்க நினைச்சா நீரஜ் நாரோல் வந்தாப்புல நான் இருக்க சித்தப்புன்னு சொல்லிட்டு ஒன்பது ரைட் பாயிண்ட். டெல்லியோட ரைட் சைடு காரனா சௌரப் வந்து ஒரு ஐஃபை டேக்கிள் போட்டாரு. அப்ப நீங்க லெஃப்ட் சைடு எதிர்பார்க்கணுமா வேண்டாமா? கண்டிப்பா எதிர்பார்க்கணும். நம்ம சுல்தான் ஃபசல் ஒரு ஐஃபை, நம்ம சூரஜித்தே நாலு பாயிண்ட் கொடுக்கல, எடுத்துருக்காப்புல. அப்பனா பாத்துக்கோங்களா. இந்த வீடியோ அவ்வளோதான் அந்த நான் உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க நிறைய பேர், பட் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டிருக்கீங்க. ஆல்ரெடி ஒரு சேனலை பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ போடுறது யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும்.